ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்ன பிறகுமே யாரும் வரல அப்படின்னா இது பாஜக ஏதோ அழுத்தம் கொடுக்குது. செங்கோட்டையன் சொன்னார், நாங்க யாருக்கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாலுமே உடனே பாஜக கிளம்பி வந்துடுறாங்க அப்படின்றாரு. இது உண்மையிலுமே பாஜகவோட சதியா?
இல்லை, பாஜக சதி இல்லை, விஜயினுடைய விதி.
சதி விதி.
ஆமாம், ஏன்னா ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகணும். அந்த 41 பேர் மரணத்தில் விஜய் A1 மாறணும், இல்லைன்னா A2 மாறணும்.
ம். ஓ.
இரண்டு கத்திகள் அவருக்கு தலைக்கு மேலே எப்பொழுது வேண்டுமானாலும் தலைக்கு நேர கத்தி விழும்.
ம்.
கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகாசி 5 மாவட்டத்தில் ஒரு 35 முதல் 40 சட்டமன்ற உறுப்பினர்களுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வாக்கு கிறிஸ்தவர்கள் வாக்கு தான்.
ம். ம்.
விஜயுடைய ரசிகர்கள் பூரா இளைஞர்களாக இருக்காங்க.
ஆமா. ம்.
இந்த இளைஞர்கள் யார் இளைஞர்கள்னா அதே ஃபிஷர்மேன் தான், அதே
ம். ஃபிஷ்
படித்த இளைஞர்கள் தான். இந்த சினிமா கவர்ச்சியின் மூலம் இந்த வாக்கு பூரா அப்படி கிறித்துவர்கள் நாடார். புஷி இந்த ஒயர்லாம் கழட்டி விட்டுரு, இப்போ தான் பேசணும். அப்போ இது ஒரு தலைவனுக்கு அழகா? நீங்கள் எடப்பாடிக்கு போயிருக்கட்டும், என்ன பண்ணுவார் எடப்பாடி?
பேசியிருப்ப.
வேடத்தை எடுத்திருப்பார். தெரியுதா அப்பா? எனக்கெல்லாம் தெரியாதுப்பா. அது ஓப்பனாக சொல்கிறாருங்க அந்த எடப்பாடியார்.
ஆமா. ம். ம்.
ஏப்பா திராவிட இயக்கம் அதெல்லாம் அறிஞர்கிட்ட போய் கேளுப்பா, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ம். ம்.
திராவிடம்னா என்ன, அதனுடைய கூறு எங்கேருந்து வந்து நீதி கட்சி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு மூத்த வழக்கறிஞர் உயர்நீதிமன்றத்தில் இருக்கார். காலையில் ஃபோன் பேசும்போது சொன்னார். என்னன்னு கேட்டேன், ரஜினி வெளிப்படையாக பேசுவாரியா? ரஜினி வெளிப்படையாக முடியும் முடியாது, எனக்கு இதாங்க முடியுது முடியாது சொல்லுவார்.
வெளிப்படையா பேச.
இந்த ஆள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். இப்போ விஜயை பார்த்தா ரஜினி பரவாயில்ல மாதிரி இருக்க, இப்போ மக்கள் மனதில் எப்படி வருதுன்னு பாருங்க.
ம்.
எம்ஜிஆர் வாழ்ந்து கொண்டு இருக்கார், அவரெல்லாம் செத்து போல, மறைவு கிடையாது.
கண்டிப்பா.
எங்கே வாழ்ந்துட்டு இருக்காரு?
ம்.
சாலையில் ஏழைகிட்ட குண்டு குழி. எம்ஜிஆர் நினைவுனால எடப்பாடி என்ன பணம் கொடுத்தாரா?
ம்.
மணியாடு அனுப்பிச்சாரா?
ம்.
என்ன பண்ணான் காலையில் ரிக்ஷா ஓட்டுற வீட்டில் சரி என்னமா நடக்குது?
ம்.
எம்ஜிஆர் படம், ஊதுபத்தி, சூடம், ஜாம்பராணி, தேங்காய், வாழைப்பழம், தலைவா கும்பிடுறானா இல்லையா?
சார், இது ஜெயலலிதா அம்மையாரும் போயிருப்பாங்களா அந்த மாதிரி?
ஆஹா,
போயிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களையும் லீடரா ஏத்துக்கிட்டாங்கல்ல மக்கள். அப்புறம் என்ன சார்?
அது எம்ஜிஆருடைய அந்த கட்சியை காப்பாற்றுகிற ஆளாக தான் ஜெயலலிதாவை பார்த்தாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதாவது இப்ப தமிழகத்துல திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, அதிமுக களத்திலேயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா திமுக அதிமுகனே பார்த்து பழகினவங்க இப்படி திடீர்னு இது ஸ்டேட்மெண்ட் மாறுதே.
இல்லை, அதாவதுமா நேற்று கள நிலவரம் அதிமுகவும் தாவேக்கம் தான். இந்த கள நிலவரம் இவர்கள் அதிமுகவை தாண்டி நிற்பதாக ஒரு பூஸ்டப் பண்ணுறாங்க.
ம்.
வார் ரூமில் இப்படி ஒரு கருத்தை உருவாக்குகிறார்கள்.
ம்.
என்ன காரணம்னா, ஆதவர்ஜுனுடைய கள்ள லாட்டரி பணம் ஒரு 50 வார் ரூம் வச்சுருக்காங்க. தவெக தான் வலிமையான வார் ரூம், திமுக வலிமையான வார் ரூம். இது ரெண்டும் தான் அடிச்சுக்குது.
ம்.
நீங்கள் மோடி வந்த பிறகு 5 கோஷ்டியாக இருக்குது, 6 கோஷ்டியாக இருக்குன்னு தவெகவும் திமுகவும் சேர்ந்து அடித்தாங்க அதிமுகவை.
ம்.
இப்போ 2 பேரும் ஒன்றாகி விட்டார்கள்.
ம். ம்.
எப்படி ஒன்றாகிட்டாங்கன்னா, நமக்கு அதிமுகவோடு வாருனா திமுக இதில் களத்தில் இல்லைங்கிற மாதிரி வந்துடும்.
ம்.
நாங்கள் அதிமுகவை முந்தி திமுகவோடு, ஆனால் திமுக ஆளுங்கட்சி, திமுகவோடு நாங்கள் சமரில் நிற்கிறோம், யுத்தத்தில் நிற்கிறோம் என்று ஒரு பில்டப்பை காமிக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
நான் என்ன கேட்குறேன், திமுக இப்போ 66 எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்காங்க, 25% வாக்கு இருக்கு.
ம். ம்.
20% வாக்குங்கிறது எந்த சூழ்நிலையும் இருக்கு.
ம்.
யாருக்கிட்ட?
ம்.
ஏடிஎம் கேட்ட.
ஏடிஎம்கே.
இப்போ இந்த கூட்டணியில் சேர்ந்த பிறகு அது 20 30 ஆயிருக்கு. எங்கிட்ட 35 இருக்குன்னா அதிமுகவை தாண்டி எங்கிட்ட வாக்கு இருக்கு.
ம்.
எங்களுக்கு பொது எதிரி திமுக தான்.
ம்.
இப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள்.
ம். ம்.
இப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
கட்டமைக்கிறாங்க.
கட்டமைப்பதற்கு என்ன தேவை வந்திருக்குன்னா, விஜய் இப்போ தனியாக நிற்கிறார்.
ம்.
bjp சொல்லுவதை போல தனியாக நிற்கிறார்.
தனித்து விடப்பட்டிருக்கு தவெக.
bjp பேக்கப் தான்.
ஆனா வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்ன பிறகுமே யாரும் வரல அப்படின்னா இது பாஜக ஏதோ அழுத்தம் கொடுக்குது. செங்கோட்டையன் சொன்னார், நாங்க யாருக்கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாலுமே உடனே பாஜக கிளம்பி வந்துடுறாங்க அப்படின்றாரு. இது உண்மையிலுமே பாஜகவோட சதியா?
இல்லை, பாஜக சதி இல்லை, விஜயினுடைய விதி.
சதி விதி.
ஆமாம், ஏன்னா ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகணும். அந்த 41 பேர் மரணத்தில் விஜய் A1 மாறணும், இல்லைன்னா A2 மாறணும்.
ம். ஓ.
2 கத்திகள் அவருக்கு தலைக்கு மேலே எப்பொழுது வேண்டுமானாலும் தலைக்கு நேர கத்தி விழுகும்.
ம். ம்.
அப்போ பாஜக சொல்லுகிறது என்ன சொல்லுதுன்னா, திமுகவினுடைய கிறித்துவர்கள் வாக்குகள்லாம் எடுத்துரு நீ.
ம்.
தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் கிறித்துவர் மக்களுடைய டாமினேஷன் ஜாஸ்தி.
ம்.
நீங்கள் எங்கேன்னு கேட்டிங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகாசி 5 மாவட்டத்தில் ஒரு 35 முதல் 40 சட்டமன்ற உறுப்பினர்களுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வாக்கு கிறித்துவர்கள் வாக்கு தான்.
ம். ம். கிறிஸ்துவர்கள்.
யாருன்னா ஃபிஷர்மேன், கிறித்துவ மீனவர்கள்.
ம். ஆமா. ம். ம்.
என் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பக்கம் பூரா மீனவர்களுடைய வாக்கு இருக்குது.
ம். ம்.
ஒன்று. ரெண்டாவது, விஜயுடைய ரசிகர்கள் பூரா இளைஞர்களாக இருக்காங்க.
ஆமா. ம்.
இந்த இளைஞர்கள் யார் இளைஞர்கள்னா அதே ஃபிஷர்மேன் தான், அதே
ம். ஃபிஷர்.
படித்த இளைஞர்கள் தான். இந்த சினிமா கவர்ச்சியின் மூலம் இந்த வாக்கு பூரா அப்படி. கிறித்துவர்கள் நாடார், கிறித்துவ நாடார், இவங்கெல்லாம் bjp போடவே மாட்டான்.
ம். நாடார். ம்.
கிறித்துவ மீனவர்கள் bjp போட மாட்டான். அப்போ இந்த வாக்குகளை விஜய் பிரித்தால் திமுக வாக்கு தான் அது பூரா. அதிமுக bjp உழுகாது.
ம். ம்.
திமுக வாக்கு அவ்வளவு. திமுக வாக்கு பூரா விஜய்க்கு போனால் திமுக எங்கே போயிடும்?
கீழே போயிடும்.
கீழே போயிடும்.
ம்.
அப்போ அதிமுக வாக்கு இந்த பாஜக,
ம். ம்.
வாசன், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, தேவேந்திர குல வேளார் வாக்கு,
ம். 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 டிடிவி தினகரன் அவர்கள்.
டிடிவி தினகரன்,
இது ஆமா.
வாசன்,
பாமக.
பாமக நார்த்தில், இதெல்லாம் எப்படி 30% வந்துடும்.
ம். ம். சதவீதம்.
30% வந்துடும். விஜய் திமுகவினுடைய வாக்கு 10% பிரித்தா 38 தான் 28க்கு போயிடும்.
ம்.
28க்கு போனால் அதிமுக வாக்கு 30%.
ம்.
திமுகவுடைய அதிருப்தி வாக்கு 5% எங்கே போகும்?
ம். ம்.
அதிமுக தான் போகும்.
அதிமுக.
அதிமுக ஈஸியாக ஜெயிக்கும்.
ம். இப்படி ஒரு கால்குலேஷன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
இதுதான்
ஆனா பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி அதே கோஸ்டல் ஏரியால இருக்கக்கூடிய மீனவர்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கிற பிரகாரம் பாத்தீங்க அப்படின்னா திமுக பக்கம் தான் ஆதரவு அதிகமா இருக்குது. ஏன்னா வந்து பாஜக அதிமுக கூட்டணியினால வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூடாரம் மெல்ல மெல்ல காலி ஆகிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருமே திமுக நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் ஆதவ அர்ஜுனாவும் சொன்னார், திமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு கோழி பிடிக்கிற கட்சி மாதிரி ஆயிடுச்சு, எல்லாம் அதிமுக இருந்து வரவங்க எல்லாரும் பிடிச்சி பிடிச்சி போட்டுக்கிறாங்க அப்படின்னு. அப்போ யாருடைய கூடாரம் அங்க காலி ஆகிக்கிட்டு இருக்குன்னு பார்க்கணும்ல.
இப்போ திமுகவுக்கு தான் மக்கள் கூடாரம் காலியாக இருக்கு.
ம். அதிமுக இருந்து அங்கதான் சார் போறாங்க எல்லாரும்.
இல்லாமல் அதிமுக தலைவர்கள் போகலாம். அதிமுகவில் வைத்தியலிங்கம் ஒரு பெரிய தலைவர்லாம் இல்லை.
ம். ம்.
இங்கே நீங்கள் செங்கோட்டையனுக்கு ரெட்டையில இல்லைன்னா 8 முறை ஜெயிச்சிருக்க முடியாது. ஜெயிச்சிருக்க முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
முடியாது. ஓபிஎஸ்ஸே ரெட்டையில இல்லைன்னா முதலமைச்சராக இருக்க முடியாது.
ம்.
என்ன அடையாளம் உங்களுக்கெல்லாம்?
ம்.
ரெட்டையில தான். ரெட்டையிலைக்கு தான் தொண்டன் இருக்கானே தவிர ஓபிஎஸ்சி பின்னாடி தொண்டன் இல்லை.
ம்.
அப்போ அதிமுக வாக்கு என்பது தலைவர்கள் திமுகவுக்கு போனதுனால அத்தனை பேர் திமுக கிளம்பி போய் அவனுக்கு திமுகவே பிடிக்காது.
ம்.
அதிமுகவை உருவாக்குவதை திமுகவை எதிரியாக காமிச்சு தான் உருவாக்குறான்.
ம். ம். ம்.
திமுகவுக்கு எதிரி அதிமுக, அதிமுகவுக்கு எதிரி திமுக.
ம்
எங்க வார்டுல, கிளையில அவன் ஒரு அந்த கிளையில் 500 பேர் இருக்கான்னா 500 படி வாக்காளர் பட்டியலில் திமுக கிளை செயலாளர் வச்சிருப்பான், அதிமுக கிளை செயலாளர் வச்சிருப்பான்.
ம் ம்.
200 ஓட்டு திமுக, 200 ஓட்டு அதிமுக, 100 ஓட்டு நியூட்ரலாக இருக்கும்.
அப்ப இன்னொரு விஷயமும் நீங்க பார்க்கணும் சார். அதிமுக தான் வந்துட்டு முக்கியமா ஜெயலலிதா மேடம் தான் வந்துட்டு திமுக தீய சக்தி அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இப்ப அதே அஜெண்டாவை தான் வந்துட்டு விஜய் அவர்களும் கையில் எடுத்திருக்காரு, திமுக தீய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதிமுக எடுத்த அதே அஜெண்டாவை வந்து தாவேக்காவும் எடுக்குது அப்படின்னும் போது ஓகே, ஒருவேளை அதிமுக மாதிரி தான் தாவேக்காவோ அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பாங்கல்ல சார்.
நினைக்கிறவங்க வந்து புது வாக்காளர்கள் தான்.
எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் சார், நிறைய பேர் அவங்க பின்னாடி தான் போறாங்க.
அதாவது அவர்கள் தான். நீங்கள் அதிமுக வாக்கு வங்கி என்பது எடப்பாடிக்கான வாக்கு வங்கி இல்லை, அது எம்ஜிஆருக்கான வாக்கு வங்கி.
ஆமா, எம்ஜிஆர் ஜெயலலிதா. ம்
நீங்கள் அந்த வாக்கு வங்கி எந்த சூழலும் 20% கீழே போகவே இல்லை.
ம் ம்.
கவனிச்சிங்களா?
ஆமா. ம்
20% நிரந்தரமாக இருக்குது. இப்போ இந்த பாஜக திமுகவுடைய எதிர்ப்பு வாக்கு வங்கி இதெல்லாம் எங்கே போகும்னு நினைக்கிறீங்க? விஜய் போகாது.
ம்
விஜய் என்ன நம்பவே ஆரம்பிக்கிற மக்கள்.
ம்
நீங்கள் இளைஞர்கள் போகிறான், கவர்ச்சியில் போகிறானே தவிர அரசியல் தெரிந்த வாக்காளர்கள் திராவிட இயக்கத்தில் ஊர்னவன் நீங்கள் விஜய்க்கு போகவே மாட்டான்.
ம்
ஒரு 40 வயது, ஒரு 30 வயதுக்கு 35 வயதுக்கு மேலே இருக்கிற வாக்காளர்கள் ஆண் பெண் ரெண்டு பேருமே எங்கே ஓட்டு போடுவான்?
ம்
திமுக அதிருப்தினா போன முறை அவன் நடுநிலை வாக்காளர்கள் ஒரு 10% இருக்கான்.
ம் ம்
இந்த நடுநிலை வாக்காளர்கள் அதிமுக இல்லை திமுக தான் போவான், விஜய் போக மாட்டான். விஜயுடைய வாக்கு வங்கியே தெரியலையே, முதலமைச்சர் ஆவார்னே தெரியலையே, விஜயுடைய சொந்த தொகுதி எது இன்னைக்கு வரைக்கும் சொல்ல முடியலையே.
ம் ம் ம்
எடப்பாடி தொகுதி சொந்த தொகுதி, ஸ்டாலினுக்கு கொளத்தூர் சொந்த தொகுதி, உதயநிதி அவன் தாத்தா தொகுதிக்கு போறாரு.
ம்.
எங்க?
சேப்பாக்கம், திருவாரூர் போறாரு.
சேப்பாக்கில் திருவாரூர் போறாரு.
ஓகே. ஆ ம் ம்
இப்படி இருக்க கால நிலவரம். விஜயோட தொகுதியை காமிங்க, புஸ்ஸி தொகுதியை காமிங்க, ஆதவர்ஜுனா ஒன்றுமே இல்லையே.
ம் ம்
600 பேரை எடுத்து வச்சிருக்காங்க. யார்?
ம் ம்
விஜய். 600 பேருக்கு வேட்புமனு வாங்கியிருக்காங்க. 600 238 ஆக்கணும். அதை 238 ராத்திரி பூரா கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு படிக்கிற பசங்களை சொல்லுவாங்க தெரியுமா, நான் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு படிக்கிறான்டா, பெரிய ஐஏஎஸ் படிப்பு, ஐபிஎஸ் படிப்பு மாதிரி.
ம். ஆமா ஆமா.
இப்போ விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு விஜய் ஆட்டில் தேடி தேடி பார்க்குறான்.
ம்
238 பேர் கண்டே பிடிக்க முடியல.
ம்
ஏன்? திமுக அண்ணா திமுக போய் மோதணும்ல.
ம்
அவன் ரெண்டு பேரும் சாதாரணமாக இருக்கான், பல கோடியை வச்சுட்டு இருக்கான்.
ம்
யார்?
ம்.
அதிமுக திமுக எம்எல்ஏ பல கோடியை வச்சுட்டு இருக்கான்.
பல கோடி.
டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணி தூக்கிட்டு போயிடுவான். டேய், உனக்கு எவ்வளோ கோடி வேணும்?
ம் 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 ம்
இவங்ககிட்ட கோடி இல்லை, அவங்ககிட்ட கோடி இருக்கு. யாரு? அதிமுக. தம்மா திமுக இன்னைக்கு கரண்ட் மந்திரிமா அந்த மாவட்டத்தில், அவன் முன்னாள் மந்திரி.
ம். ஆமா சார். ம். ஆமா. ஆ.
இவன் 1000 கோடி வச்சு அவன் 800 கோடி வச்சிருக்கான்.
ஆமா.
இவன் பூரா தெருக்கோடி நிற்கிறான்.
ஆமா.
விஜய் பணம் கொடுப்பாரா?
ம்.
புஷி கொடுப்பாரா? அப்பா 10 கோடி வச்சுக்கப்பா கொடுப்பாரா?
ம்.
அப்போ இந்த இரண்டு மாபெரும் ஆக்டோபஸ், இந்த ஆக்டோபாஸ் கையில மாட்டாம இருக்கணும்னு விஜய் விளக்கணை ஊற்றி தேடி தேடி பார்க்கறாரு.
ம். <laughs> ஆ.
இந்த பயலுவலை அவனை தூக்கிட்டு போயிடுவானுங்க.
ஆமா. ஆ.
5 கோடி உன் ரேட்டு என்னடா சொல்றா? டேய் உன் ரேட்டு என்ன சொல்லு?
ஆ. ஆ. ஆ.
5 கோடி 10 கோடி எத்தனை கோடி வேணா கொடுக்க தயார்.
ம்.
அப்போ இந்த வேட்பாளர்களை யார் தமிழ்நாடு முழுக்க எத்தனை பேர் தேர்தல் முடிஞ்சு காணாம போகிறான், தேர்தல் முந்தி காணாம போகிறான், தேர்தல் நேரத்திலே காணாம போகிறான்.
ஆ. ஆ. ம். இந்த எலெக்ஷனுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்துட்டு திரும்பவும் நடிக்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்க அனுபவத்துல நீங்க சொல்லுங்க சார், விஜய் அவர்கள்
இல்லை நான் ஜோசியம்லாம் சொல்ல முடியாது. இல்லை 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 வார வார நான் எப்போ சொல்லுவேன்னா, தேர்தல் முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கிறாங்கல்ல, வாக்கு எண்ணிக்கை விஜயை உற்சாகப்படுத்துகிறதா?
இல்ல நேரில் ஆமா சார். ம்.
இந்த வாக்கு விஜயை நம்பி மக்கள் போட்ட வாக்கு நீங்கள் அவரை சோகப்படுத்துகிறதா?
ம். சோகப்படு.
இதை பொறுத்து தான் அவருடைய எதிர்கால திட்டம்.
ம்.
20% வாங்கிட்டா ஏய் நம்ம தான் அடுத்த சிஎம்.
ம்.
7% 10% எங்கடா தேர்றது?
ஆ.
எல்லாம் ஏமாத்தி விட்டானுடா. இன்னும் நம்ம 30 வருஷம் உழைக்கணும்டா.
ம்.
விஜய்க்கெல்லாம் இந்த பகுடுலாம் தட்டி போயிடும், கெல்ட்டு தோற்றம் வந்துடும். இப்போ 49 50 80 வயசுல எப்போ நம்ம முதலமைச்சர்? வேண்டாம் வேண்டாம், நம்ம ஏற கட்டு.
ம்.
இப்போ NDTV போயிருக்கானுங்க பனையூருக்கு பேட்டி கொடுத்த தலைவர் என்ன போனவர் சொன்னார், கேமராலாம் ஆஃப் பண்ணி ஓரமாவி.
ம். ஆமா.
ஏன் ஏப்பா குண்டக்க குண்டக்க லைவாக பார்த்த மக்கள் எனக்கெல்லாம் தெரியாது.
ஆ.
நல்ல டான்ஸ் ஆட சொல்ல ஆடுவேன்.
ஆ. ஆ.
ரூம் பூரா திரிஷா படத்தை கீர்த்தி சுரேஷ் படத்தை ஒட்டி வச்சுன்னா நல்ல டான்ஸ் ஆடுவேன்.
ம். ம்.
நயன்தாரா படத்தை ஒட்டி வையில நயன்தாரா கொடுத்து காமிங்கப்பா டான்ஸ் ஆடுவேன்.
ம்.
எனக்கு இதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் ஆமாம்.
தெரியாது.
ஏன் தமிழ் தேசியம் தெரியாது, முல்லை பெரியார் பிரச்சனை தெரியாது, ஈழ பிரச்சனை தெரியாது, புதிய கல்விக் கொள்கை பற்றி தெரியாது, திராவிட அரசியல் தெரியாது, தேசிய அரசியல் தெரியாது, பாஜக அரசியல் தெரியாது, இந்துத்துவம் இதெல்லாம் தெரியாது. என்னை கொண்டு இறக்கி விட்டான் அந்த புஸ்ஸி.
ம். ம்.
புஸ்ஸி குண்டக்க மட்டும் கேள்வி மேலே கேள்வி கேட்டு லைவில் போய் என்னை மானத்தை கெடுத்து விட்டீங்கன்னா அதோட புஷ்ஷுன்னு போயிடும்.
ம். அதான் சொல்லியிருக்காராமே, நான் வந்து கிங் மேக்கர் கிடையாது, நான் கிங் அப்படின்னு சொல்லியிருக்காராமே விஜய் அவர்கள். அதெல்லாம் பாத்தீங்களா இல்லையா அந்த பேட்டியெல்லாம்?
எல்லாம் சரிம்மா, லைவாக நீ அப்படியே கேஷுவலாக பேசியிருக்கணுமா இல்லையா?
ஆ. ஆமா ஆமா. ம்.
பிச்சை உதவி இருக்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டு அரசியலில் பெரியாரை பற்றி பேசியிருக்கணுமா இல்லையா? காமராஜ் பற்றி நீ வச்சிருக்கிற படத்துக்கு பூரா தலைவருடைய கொள்கையை பேசியிருக்கணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா. ஆமா.
தமிழ்நாட்டை மீட்டு எடுத்துருவையா அந்த திராவிட இயக்கத்திலிருந்து? திராவிட இயக்கம் பெரியார் சொன்ன வழியிலிருந்து வழி தவறி போயிட்டீங்க.
ம். ம்.
பிரித்து பிரித்து மேய்ஞ்சிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா சார்.
இல்லை ஆப்படி வைங்கப்பா, சுவிட்ச் கரண்ட் கனெக்ஷன்லாம் கொடுத்துடாதீங்க, கரண்டெல்லாம் பிடிங்கி ஏய் பார்த்துக்க தெரியாமல் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா அவர் பல கேமரா எடுத்துருப்பார்.
ஆ. ஆ.
புஷி இந்த ஒயர்லாம் கழட்டி விட்டுரு, இப்போ தான் பேசணும்.
ஆ.
அப்போ இது ஒரு தலைவனுக்கு அழகா? சரி, நீங்கள் எடப்பாடிக்கு போயிருக்கட்டும், என்ன பண்ணுவார் எடப்பாடி?
பேசியிருப்பார்.
வெளுத்து எடுத்திருப்பார்.
ஆ.
தெரியுதா அப்பா எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, அது ஓப்பனாக சொல்கிறாருங்க அந்த எடப்பாடியார்.
ஆமா.
ம். ம்.
ஏப்பா திராவிட இயக்கம் அதெல்லாம் அறிஞர்கிட்ட போய் கேளுப்பா, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ம். ம்.
திராவிடம்னா என்ன, அதனுடைய கூறு எங்கிருந்து வந்து நீதி கட்சி, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்.
தெரிஞ்ச மாதிரி நடிக்கலையே, துண்டு சீட்டு எழுதி வச்சுலாம் பேசலை. அப்போ அதுதான் இயல்பான அரசியல்.
கண்டிப்பா.
நீங்கள் இப்போ ஒருத்தர் காலையில் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், ஒரு மூத்த வழக்கறிஞர், இப்போ ரஜினிகாந்த் பரவாயில்ல மாதிரி தெரியுதுங்கன்னார்.
ம். ஆ.
முத்துராமலிங்கன்னு ஒரு மூத்த வழக்கறிஞர் உயர்நீதிமன்றத்தில் இருக்கார். காலையில் ஃபோன் பேசும்போது சொன்னார். என்னன்னு கேட்டேன், ரஜினி வெளிப்படையாக பேசுவாரியா? ரஜினி வெளிப்படையாக முடிய முடியாது, எனக்கு இதாங்க முடியுது முடியாது சொல்லுவார்.
வெளிப்படையா பேசுவார்.
இந்த ஆள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். இப்போ விஜயை பார்த்தா ரஜினி பரவாயில்ல மாதிரி இருக்க, இப்போ மக்கள் மனதில் எப்படி வருதுன்னு பாருங்க.
ம்.
அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்களுக்காக யார் போராடுவா, யார் வெளிப்படையாக பேசுவா, யார் மக்களுக்காக நிற்பான், அது அப்படியான தலைவரை தான் மக்கள் தேடுகிறார்கள்.
ம்.
இப்போ இவர் இல்லை நான் நாளைக்கு பேசுகிறேன், நீங்கள் செத்த வீட்டுக்கு இளவுக்கு போயானா செத்தவனை பூரா வீட்டுக்கு வர சொல்லி இளவு கேட்டான்.
ஆமா. ம். ம்.
உன்னை நம்பி 41 பேர் உசுரை விட்டுருக்கான் ஐயா. 41 வீட்லேயே நீ போய் குடிசையோ ஓடோ சாலையோ அங்கே போய் நீ போ, வீட்டுக்கு போக வேண்டாமா?
ம்.
10 நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போ. நீ உனக்கு ஃப்ளைட்டு சார்ட்டர் ஃப்ளைட்டில் இப்போ மாலிக்கு எங்கே மலேசியா மாலிக்கு வீட்டுக்கு போய் குத்தாட்டம் போடுறீங்களா, டான்ஸ் போடுறீங்களா?
ம்.
இங்கே செத்த வீட்டுக்கு போக முடியாதா? ஒரு தடவை போனால் அஞ்சு பேர் வீட்டுக்கு போகலாம்லம்மா.
கண்டிப்பா. ம்.
41 வீட்டுக்கும் போய் உங்கள் பிள்ளையாண்ணா, உங்கள் பிள்ளை இறந்ததை பற்றி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் பிள்ளையாக உழைக்கிறேன். எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ தமிழன் கிள்ளைக்காரனி கொடுத்து 10 லட்சம் வாங்கிட்டு போயிடுவான்னு நினச்சா இதுதான் தலைவனா? எம்ஜிஆர் என்ன பண்ணுவார்?
ம். ம்.
வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சேறு சகதி பள்ளம் வாய்க்கால் குழியெல்லாம் தாண்டி போயிடுவார்.
ம்.
அதான் என்ன எம்ஜிஆர் வாழ்ந்து கொண்டு இருக்கார். அவரெல்லாம் செத்து போல, மறைவு கிடையாது.
கண்டிப்பா.
எங்கே வாழ்ந்துட்டு இருக்காரு?
ம்.
சாலையில் ஏழைகிட்ட குண்டு குழி. எம்ஜிஆர் நினைவுனால எடப்பாடி என்ன பணம் கொடுத்தாரா?
ம்.
மணியாடு அனுப்பிச்சாரா?
ம்.
என்ன பண்ணுறான் காலையில் ரிக்ஷா ஓட்டுற வீட்டில் சரி என்னமா நடக்குது?
ம்.
எம்ஜிஆர் படம், ஊதுபத்தி, சூடம், ஜாம்பராணி, தேங்காய், வாழைப்பழம், தலைவா கும்பிட்றானா இல்லையா?
சார், இதே ஜெயலலிதா அம்மையாரும் போயிருப்பாங்களா அந்த மாதிரி?
ஆஹா,
போயிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களையும் லீடரா ஏத்துக்கிட்டாங்கல்ல மக்கள். அப்புறம் என்ன சார்?
அது எம்ஜிஆருடைய அந்த கட்சியை காப்பாற்றுகிற ஆளாக தான் ஜெயலலிதாவை பார்த்தாங்க.
ம்.
ஜெயலலிதா இந்த மன்னார்குடி மாபியா இல்லைன்னா அந்த அம்மாவும் ஒரு எம்ஜிஆர் தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எம்ஜிஆர் எந்த ஊழல் வழக்கில் சிறைக்கு போனார்?
ம்.
பரப்பன அக்கராகத்துக்கு போனாரா?
ம். ம்.
எல்லாம் எடுத்துகிட்டு போங்கடா, எடுத்துகிட்டு போங்கடா, நீ எனக்கு ஒன்றும் வேண்டாம். இதுதான் எம்ஜிஆர்.
ம். ம்.
நீங்கள் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வருது, எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும்போது எம்ஜிஆர் போய் தலைவரை நீங்கள் ரொம்ப படுத்துட்டீங்க, ரொம்ப உடம்பு சரியில்லை, உங்கள் கண்ட்ரோலே இல்லை, நம்ம பயலுவெல்லாம் ஓட்டை மாற்றி போட்டுருவான், கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஓட்டை மாற்றி போட்டுருவான்னு போல தெரியுதுன்னு போய் எம்ஜிஆர் சொல்கிறாங்க.
ம்.
யார் யார் வறுமையில் இருக்க லிஸ்ட் எடுக்கிறார்.
யார் யார் சம்பாதிக்காமல் எவன் இருக்கான் அவ்வளோ பேரும் லிஸ்ட் எடுக்கிறாங்க.
வறுமையில.
லிஸ்ட் எடுத்து எல்லாத்தையும் வர சொல்கிறார். அப்போது முடியாமல் கடைசி கட்டம், மரணத்தினுடைய கடைசி இறுதி கட்டம். அப்போ 100 ரூபா நோட்டு தானே, ஒரு பண்டல் 1 லட்ச ரூபா, 10 100 ரூபா கட்டு 1 லட்ச ரூபா எல்லாத்தையும் வர சொல்கிறார்.
ம்.
தப்பெல்லாம் பண்ணிடாத, கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஜனாதிபதி தேர்தலை மாற்றி ஓட்டு போடக்கூடாது. உனக்கு கஷ்டத்தில் இருக்குன்னு தெரியுது, 5 கட்டு எடுத்துக்க.
5 கட்டு.
5 கட்டுன்னா எவ்வளவு? அந்த காலத்தில் 5 லட்சம்.
ம். 5 லட்சம்.
கதறி அழுகிறான் எம்எல்ஏக்கள் பூரா. தலைவா உன் உப்பு நாங்களாம் தெருவில் படுத்து கிடந்தோம் ஐயா.
ம். ம்.
அண்ணா சொன்னதை போல we are representative man of street, நாங்களாம் தெருவோரத்து மக்களுடைய பிரதிநிதிகள் சொன்னார் அண்ணா.
ம்.
நாங்களாம் தலைவர் தெருவில் படுத்து கிடந்தோம், எங்களுக்கு எவ்வளோ பெரிய அந்தஸ்தை கொடுத்தியே, இந்த 5 லட்சத்தை வாங்கினேன் வேண்டான்னு அழுகிறான். எடுத்துட்டு போயா போயா, உங்களோட ஒன்றும் காசு இல்லை. எம்ஜிஆர் சுடுபட்டு கிடக்கும்போது ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கிறார்.
ம்.
தேவர் வர்றார். தேவர் வந்து தலைவனை தூக்கிட்டு ஒரு 100 ரூபா கட்டு, 10,000, அந்த காலத்து பெரிய காசு 10,000 ரூபா தலைமாட்டில் வச்சு வச்சுட்டு போவாராம்.
ஆமா. ஆ.
அப்புறம் அவர் இறந்து போயிட்டார். மகனை எங்கேயும் விசாரிக்கிறார். அவன் படம் கடன் எடுத்து கடனாகி தெரு தெருவா அலைஞ்சிட்டு ஒளிஞ்சு திரிகிறான். நான் வர சொல்லுங்கிறார்.
ம்.
தேடி பிடிச்சி கொண்டு வராங்க. இவர் படுத்த படுக்கையை அதிச்சு உட்காந்து தொலைச்சிடும் தொலைச்சு 50 லட்சம் ரூபா எடுத்துக்க, எவ்வளோவே எடுத்துட்டு ஊருக்கு போய் சேரு.
50 லட்சம். ம்.
எங்கே?
ம்.
மருதமலைக்கு போய் சேருது, கோயம்புத்தூர் பக்கம் தோட்டம் தோட்டம் வாங்கி செட்டில் ஆயிரு.
ஆமா. ம்.
மறுபடியும் சினிமா கிரும எடுத்து உன்னை பார்த்தேன் போ.
ம். அவ்வளோதான்.
எவங்க எந்த தலைவங்க இன்னைக்கு கொடுப்பான்?
ம். ம்.
கமலஹாசன் பிள்ளைய சுருதி குழந்தை எடுத்துட்டு வாடா அவன் பிள்ளைய பார்க்கணுங்கிறார்.
ம். ம். ம்.
கமலஹாசன் அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போகிறார். போய் கொடுக்குறாரு. இந்த சுருதி ஹாசன் இது கொஞ்சிட்டு, டேய் எனக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இல்லை, இது நல்லா படிக்க வச்சு நல்லா வளர்த்திரு.
ஆமா. ஸ்ருதிஹாசன்.
யாருக்கு?
ம். கமலஹாசன் கிட்ட சொல்றாரு.
ஆமாம் சொல்லிட்டு இரு, பேச முடியாத உள்ளே போய் ஜானகியுடைய நகை அப்படியே அள்ளிட்டு வர்றார்.
ம்.
ஜானகியுடைய அள்ளி, இந்த குழந்தையே மொத்தம் 3 கிலோ தான், 4 கிலோ தான், கொண்டு வந்து ஒரு 5 கிலோ நகையை போடுறாரு.
நகைய. ஆ.
எடுத்துட்டு போ, இந்த பிள்ளைக்கு போடு.
ம்.
ஒரு தலைவன் எப்படி வாழ்ந்தான் என்பது அதுதான் வரலாறுமா.
கண்டிப்பா சார். ஆ.
இது எச்சு கையில் காக்கா ஓட்டாத விஜய், விஜயகாந்தெல்லாம் கருப்பு எம்ஜிஆர், சிகப்பு எம்ஜிஆர், மஞ்சள் எம்ஜிஆர், இதெல்லாம் பொருந்துமா?
கண்டிப்பா. ம்.
இதெல்லாம் பொருந்தாது. நீங்கள் சொத்தை பூரா காது கேளாதார் பள்ளி, கண்ணு தெரியாதார் பள்ளி, நடக்க முடியாதவன், இப்படி எல்லாம் எடுத்துட்டு போங்கடா, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
கொடுத்தாரு. ஆமா.
இதுதான் நடிகனாக இருந்தவனை தலைவனாக பார்த்தார்கள், தலைவனாக இருந்தவன் நடிகனாக பார்க்கிறான் மக்கள். ஆக மக்கள் மனதில் நிற்பவன் தான் தலைவனாக முடியும். அதுக்கு ஒரே உதாரணம் எம்ஜிஆர் தான்.
எம்ஜிஆர் மட்டும்.
இவர்களெல்லாம் எம்ஜிஆர் எந்த காலத்திலையும் ஆக முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். எங்கேயோ ஆரம்பிச்சு கடைசியில் எம்ஜிஆருடைய புகழுக்காக வந்து நின்றிருக்கும். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.